ஸ்ரீ குருப்பியோ நமக. வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகள், வளர்க்கக்கூடாத செடிகள். பொதுவாக நம்ம இயற்கையோடு பின்னி பிணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதன் வாழ்வதற்கு ஆக்சிஜன் தேவை. அந்த ஆக்சிஜனை நிறைய மரங்கள் கொடுக்குது. நம்ம விடுகின்ற கார்பன் டை ஆக்சைடு, இந்த கரியமில வாயுவை, நச்சு வாயுக்களை எல்லாம் அது வெளியே போய்கொண்டே இருக்கிறது. மரங்கள் பாருங்க, நாம் விடுகின்ற அசுத்த காற்றை, இந்த மூச்சை வெளியே விடுகின்ற அசுத்த மூச்சை அவைகள் வாங்கி கொண்டு நமக்கு ஆக்சிஜனை தருகிறது. நாம் உயிர் வாழ்வதற்கு ஏற்ற நல்ல வழிமுறைகளை தரக்கூடியது எது என்றால் மரங்கள். இன்றைக்கி நிறைய நாகரிகத்தின் பேரில் நாம் பல பல தொழில்களை பார்த்து கொள்கிறோம். விதவிதமான உணவுகளை எல்லாம் உண்கின்றோம், விதவிதமான ஆடைகளை அணிந்து கொள்கிறோம். எண்ணற்ற ஆசைகள், இவைகளோடு நாம் இப்பொழுது வண்டி வாகனங்களிலே சென்று கொண்டிருக்கிறோம். இப்படி நம்முடைய வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியாக இன்றைய தினம் ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த உடல் எடுத்த பயன், இந்த உடல் உற்சாகமாக இருப்பதற்கும் புத்துணர்ச்சியாக இருப்பதற்கும் சிறப்பாக இருப்பதற்கும் ஒரு பேட்டரி சார்ஜாக இருப்பது எது என்றால் மனிதனுக்கு பிராணசக்தி. மனிதர்கள் உயிர் வாழ்வதற்கு பிராணன் தேவை. அந்த பிராணனை கொடுக்கக்கூடியவைகள், பிராணனை உற்பத்தி செய்யக்கூடியவைகள் எவை? இப்போ நம்மளுடைய வாஸ்து சாஸ்திரத்தில் வீடுகள்லாம் மனையடி சாஸ்திரப்படி இருக்கணும். வீடுகளில் தட்டுமுட்டு சாமான்கள் அதிகமாக இருக்குது. ஆனால் அதிலிருந்து வெளிவருகிற எதிர்மறை சக்திகளை எல்லாம் எப்படி நாம் போக்க வேண்டும் என்பதை பற்றிய போதிய அறிவு நம்மளிடத்தில் இல்லை. உலக நன்மைக்காக யாராவது ஒருவர் இதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து நமக்கு சொன்னால், அதை நாம் உபயோகப்படுத்தினால், அந்த அறிவை நாம் எடுத்துக்கொண்டால், அதன் பிரகாரம் நாம் நடந்தால், வாழ்ந்தால் வாழ்க்கையில் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் என்பதுதான் நியதி. எவர் எவ்வழி சொன்னாலும் அவ்வழி நல்வழி என்று கேட்டு அதன்படி நடத்தல் நமக்கு வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். எதோ இங்கே கப்சாலாம் விட முடியாது. இன்றைக்கி ஒரு வீடியோ நாங்கள் போடுறோம் அப்படின்னா அந்த வீடியோவை பார்த்து கமெண்ட் சொல்கிறது ஈஸி. ஆனால் கொஞ்ச நேரத்திலே உணர்ந்துருவான், இவன் என்னத்தையோ ஒன்று அள்ளி விட பார்க்குறான் அப்படின்னு. இங்கே ஒரு வீடியோ எடுத்து பேசணும் அப்படின்னா ஒரு 10 புக்காவது படிச்சிருக்கணும்.
ஒரு மணி நேரம் நம்ம பேசணுன்னா 10 புஸ்தகம் படிக்கணும், 100 புஸ்தகம் படிக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்ங்கிற உணர்ச்சி உணர்வு எவனுக்கு வருதோ அவன் தான் மனம் திறந்து மடை திறந்த வெள்ளமாய் பேசுவான். எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் கண்டிப்பாக உண்டு. எல்லாரும் காசு சம்பாதிக்கிறோம், இல்லைன்னா வாழ முடியாது. நானே இருக்கிறேன், யூடியூப்பில் தான் எல்லாமே சொல்லுவேன். எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சா பணம் இல்லாமல் நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. 100ல் ஒரு 10 பேருக்கு நான் மைண்டில் வச்சுருப்பேன். சில நேரங்களில் எனக்கு சொல்லும், இதை இலவசமாக சொல்லும், இதை வழிகாட்டு, கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லுவேன். அதற்காக உலகத்தில் இல்லை அத்தனை கஷ்டப்படுறவங்களுக்கும் நான் போய் இலவசமாக பண்ண முடியுமா? எனக்கு பொருளாதாரம் வேண்டும் அல்லவா? ஸோ இங்கே சப்ஜெக்ட் வந்துடுறேன். அதனால் ஒரு வீடியோ என்பது சாதாரணமாக வராது. குறிச்சிக்கோங்க, பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க. நம்முடைய வாழ்க்கையில் வீடு ரொம்ப முக்கியம். வாடகை வீட்டிலேயே நம்ம வாழ்ந்து வாழ்க்கையை கழிச்சிடறோம். அதனால் வீடுகளில் வாஸ்து குற்றம் இருக்கும். எது எங்கே இருக்கணுங்கிற ஒரு முறை தெரியல. அந்த காலத்தில் பெரியவங்க ஒரு வீடு வாடகைக்கு பார்க்க போகிறாங்க அப்படின்னா உடனே சொல்லுவாங்க, வீடு இருட்டாக கிடக்கு ஐயா, வீடு ரொம்ப இருட்டி கிடக்கு, இல்லை ஓவர் வெளிச்சமாக இருக்குடா, கண்ணெல்லாம் எரியுது, வீட்டுக்குள்ளே போக போக பள்ளமாகவே போதியா, வீட்டுக்குள்ளே போனாலே என்னை ஒரு அழுத்துற மாதிரி இருக்குது, அதனால் இந்த வீடு வேண்டாம்ப்பா அப்படிம்பாங்க. அந்த காலத்தில் வெறும் வாடகை வீட்டுக்கு போனால் வெள்ளையடிச்சிட்டு சுண்ணாம்பு அடிச்சுட்டு வீடு வாசல்லாம் நல்லா சோப்பாயில் போட்டு கழுவுவாங்க. கழுவிட்டு பாலை காய்ச்சிட்டு அவங்க வீட்டு விளக்கை பொருத்தி பத்தியை பொருத்தி சாம்பிராணியை போடுவாங்க. அவ்வளோதான் செய்வான். அவன் போய் ஒரு கணபதி ஹோமம், நவகிரக சாந்தி ஹோமம், அந்த மாதிரி ஹோமம்லாம் பண்ணி அந்த பழைய வீட்டினுடைய அட்மாஸ்பியரை, பேட் எனர்ஜியெல்லாம் ரிமூவ் பண்ண தெரியாது. பொருளாதாரம் வேணும் இல்லையா? இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. இன்றைக்கி கரடு முரடான வீடுகள், அப்பார்ட்மெண்ட்களில் எந்த இடத்துல வேணாலும் லெட்டின் வச்சிடலாம், எங்கே வேணாலும் படுக்கை வச்சிடலாம், எங்கே வேணாலும் எப்படி திசை வேணாலும் நின்று சமைச்சிக்கலாம். ஆமாம், போய் பாருங்கள், சென்னையில் பெரிய பெரிய இடங்கள்ல கோணல் மாணலாக அடுப்பு வச்சுருக்கான். தெற்கு பார்த்து சமைக்கிறான், வடக்கு பார்த்து சமைக்கிறான், சனி மூலையில் கார்னரை வச்சுருக்கிறான், அக்னி மூலையில் கோணலாக வச்சு சமைக்கிறான். நெருப்பு இருக்க வேண்டிய இடத்துல நீர் சிங்க்கு வச்சுருக்கான், நீர் இருக்க வேண்டிய இடத்துல போய் அடுப்பு வச்சுருக்கிறான். என்ன சொல்கிறது? நல்ல பையன், நல்ல பொண்ணு, 2 குழந்தைங்க, ஆனால் வாழ்க்கை சரியில்லையே. எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போய் இதை மாற்றினா அப்பார்ட்மெண்ட்டில் கட்டிட்டான், ஆணி அடிக்கிறதா இருந்தாலும் அந்த இதை கேட்கணும். நினச்ச உடனே ஒன்றும் பண்ண முடியாது. அது மேலே ஒரு பலகையை போட்டு குழாயெல்லாம் அடைச்சிட்டு ஒரு பலகையை போட்டு அது மேலே ஒரு சுண்ணாம்பு தூள் மூடையை வேணால் அந்த சிங்கில் வச்சுட்டு அது மேலே பலகை போட்டு வேணால் அடுப்பு வச்சு கிழக்கு பார்த்து சமைக்கலாம். டெம்பரவரியாக சிங்குக்கு எங்கே போவான்? பாத்திரம் கழுவி கழுவி ஊற்றுறது. அதுக்கு ஏதாவது ஒரு பெரிய டப்பு மாதிரி வச்சு அதை கழுவிட்டு நியாயமான சிரமத்தை சந்திக்கணும். இப்படி பல வீடுகள் இருக்குது. இது இல்லாமல் சில வீடுகளில் மரங்களை வளர்க்கிறார்கள். அப்போ வாஸ்து சாஸ்திரத்துப்படி வாஸ்து அமைப்பு, திசை இது எல்லாத்தையும் கணக்கில் வச்சு பார்க்க போகும்போது சில செடிகள்லாம் இருக்குது. ஒரு வீட்டினுடைய அமைப்பு, திசை, ஒவ்வொரு பொருட்களை வைக்கும் இடமற்ற திசைகளை எல்லாம் தவறுதலாக இருந்தால் அது நம்முடைய சந்தோஷம் மற்றும் நிறைவான நிம்மதியான வாழ்க்கைக்கு புறம்பாக இருக்கிறது. அதனால் வீட்டை சுற்றிலும் அழகிற்காகவும் நிழலுக்காகவும் நாம் வைக்கக்கூடிய சில மரங்கள் அல்லது செடிகள் கூட வாஸ்து பிரச்சனைகளை ஏற்படுத்திடுது. வாஸ்து பிரச்சனைகளை ஏற்படுத்த நான் வைக்கிற செடிகள் இருக்குது, அதுவும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அப்போ பாதிப்பை ஏற்படுத்தும் செடிகள் அப்படின்னு பார்த்தால் நம்ம கவனமாக இருக்கணும். எல்லா செடியும் கொண்டாந்து வச்சிட முடியாது. அதனால் இங்கே ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்டோர் பிளான்ட்ஸ், அவுட்டோர் பிளான்ட்ஸ்ன்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அப்படி பார்க்கிற பொழுது சில செடிகள் எதிர்மறை சக்திகளை உருவாக்கி துரதிர்ஷ்டத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்த்துருது. அப்படி வீட்டில் வைக்கக்கூடாத செடிகள் அல்லது மரங்கள் எதை என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் என்பதை நாம் தெரிந்துக்கலாம். இப்போ வாசு எழுதிக்கங்க. வாஸ்து சாஸ்திரப்படி துளசி, மணி பிளான்ட்டு ஆகியன செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியது. ஆனால் வீட்டிற்குள்ள உள்ளேயும் வெளியேயும் சரி, அலுவலகத்திலேயும் சரி வைக்கக்கூடாத செடிகள் என்ன என்பதை நமக்கு தெரியாது. அதனால் அழகுக்காக என்ன நினைத்து பேரே தெரியாத பல செடிகளை எல்லாம் வாங்கி கொண்டாந்து வீட்டில் வச்சு அதனால் கெடுபலன்கள் தான் நிறைய நடக்கிறது. அதை வந்து திருத்தி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணும் என்பதற்காக தான் இந்த வீடியோ. ஸோ அந்த 7 வகையான மரங்கள் செடிகளை என்னன்னு பார்த்துக்கலாம். அதனால் இதெல்லாம் தவிர்க்கணும். அதாவது வாஸ்துப்படி வைக்கக்கூடாத செடிகள். சில பேர் வாஸ்துன்னு சொன்னாலே எரியிறாங்க, எரிஞ்சு போகிறாங்க. வாஸ்துனா என்ன? உண்மை, வாஸ்தவம். வாழ்க்கை உண்மையாக இருக்கணும், சத்தியமாக இருக்கணும், நீதியாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதுதான் அதுக்கு டைட்டில் வாஸ்து. எல்லாம் எங்கே எதில் தாண்டா நீங்கள் வாஸ்துவை விட்டு வைக்கலை அப்படின்னு நீங்கள் கேட்டக்கூடாது. புரியுதா? அதனால் முள் செடிகள் எழுதிக்கிங்க. முள்ளு செடிகள், ரோஜா தவிர மற்ற முற்செடிகளை வீட்டில் வைக்கக்கூடாது. சிலர் கந்திஷ்டி என்று சப்பாத்தி கள்ளி போன்ற செடிகளை வீட்டில் வைப்பார்கள். இவைகள் வீட்டில் வளர்க்கக்கூடாத செடிகள். அடுத்து இந்த போன்சாய் அப்படின்னு சொல்லக்கூடிய வாஸ்துப்படி சிவப்பு நிற மலர்களை கொண்ட செடிகள் மற்றும் போன்சாய் மரங்களை வீட்டிற்கு உட்புறம் வைக்கவே கூடாது. வீட்டிற்கு வெளியே தான் வைக்கணும். தோட்டத்தில் அல்லது திறந்த வெளியில் தான் வைக்கணும். அப்புறம் இந்த புளிய மரம், அப்புறம் மருதாணி, புளிய மரம் மற்றும் மருதாணி மரம் தீய சக்தியில் குடியிருக்கும் மரமாக கருதப்படுது. மருதாணி மரத்தை வீட்டுக்கு வெளியே தான் வைக்கணும், வீட்டுக்கு உள்ளே வைக்கக்கூடாது. இது கெடுபலன்களை கொடுத்துரும். தொடர்ந்து அந்த மாதிரி செடி இருந்துருச்சு அப்படின்னா சிகப்பு நிற ஒரு ரிப்பனை கட்டி விடுங்க. வீட்டின் வாசலுக்கு வெளியில் புளிய மரம் ரெண்டு பக்கம் இருந்துச்சுன்னா தங்க கம்பியில் தங்க கலர் ரிப்பனில் 11 ரிப்பனை அதில் கட்டி விட்டுருங்க. ஒரு அரை அடிக்கு அரை அடிக்கு மேலே இப்படி கட்டி விட்டுருங்க. அந்த நெகட்டிவை கன்வெர்ட் பண்ணிடும். அதுபோல் கருவேல மரம், கருவேல மரத்தை வீட்டில் வளர்க்கக்கூடாது. வீட்டிற்கு அருகில் கருவேல மரங்கள் இருப்பதும் தீய பலன்கள். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, விட்டு கொடுத்து போக மாட்டான், எரிஞ்சு விழுகிறான். இவே ஒழுக்கமற்ற கெட்ட பழக்கங்கள், தீய பழக்கங்கள், இதெல்லாம் அந்த கருவேல மரத்திலிருந்து வெளிவருகிற கதிர்வீச்சுக்கள் கொடுக்குது. அப்புறம் பருத்தி செடி, பருத்தி பட்டு செடிகள், பனை மரம் ஆகியவற்றையும் வீட்டில் வளர்க்கக்கூடாது. அதை வீட்டை சுற்றி இந்த மரங்கள் இருப்பது அல்லது செடிகள் இருப்பதும் துரதிருஷ்டத்தை தருது. எந்த மரம் இருந்தாலும் அது நெகட்டிவாக இருக்கா, ஒரு அரை மணி நேரம் சேருங்க, வெறும் நெகட்டிவாக வருது, சிந்தனை வருதா, அந்த மரத்துக்கு வேறு ஒன்றும் வேண்டாம். அந்த மரத்திற்கு கீழே என்ன செய்யணும்னா சுண்ணாம்பு தொட்டிகளை வச்சிருக்கு. சுண்ணாம்பு போட்டு தொட்டிகளை வைங்க. சிகப்பு கலர் ரிப்பனை அப்படியே வரிசையாக கீழேருந்து மேலே வரைக்கும் கொண்டுட்டு போங்க. அதுக்கு பக்கத்திலேயே தங்க கலர் ரிப்பனை அப்படி சேர்த்துருங்க. அதாவது post office red, golden colour, இந்த ரெண்டு ரிப்பனை அப்படி சேர்ந்தாப்புல அப்படி கொண்டு போயிட்டீங்கன்னா இவைகளெல்லாம் ஆகாயத்தை நோக்கி போயிடும் அந்த நெகட்டிவ். இப்போ தொட்டி செடிகள் இருக்குது, சின்னதோ பெருசோ எதுவாக இருந்தாலும் தொட்டி செடிகளை வீட்டின் அல்லது வடக்கு அல்லது வடகிழக்கு மூலையில் வைக்கக்கூடாது. கிழக்கு பக்க சுவர்களுக்கு அருகிலும் வைக்கக்கூடாது. வடகிழக்கு திசையில் பெரிய மரங்களை வைக்கக்கூடாது. அது நெகட்டிவ் எனர்ஜியை வீட்டில் அதிகரிக்க செஞ்சிடும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதனால் வாழ்க்கையில் பொறுத்தளவில் ஆனால் நமக்கு வந்து சில காய்ந்து போன செடிகள் அதெல்லாம் எடுத்துக்கணும். காய்ந்து போன செடிகள், காய்ந்து பட்டு போன இறந்த செடிகளையோ அல்லது மரங்களையோ வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. ஒரு செடியில் அழுகி போச்சு அப்படின்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தணும். செடியை வச்சதோடு சரி, அதில் நூலாம்படை பிடிக்கும், அதில் காற்றுக்கு பறந்து வந்த குப்பைகள்லாம் இருக்கும். அதை பார்த்துக்கிட்டு இருந்தால் நெகட்டிவ் தான் வரும். நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிற வாழ்க்கையில் பிரச்சனை வரும். இதே மாதிரி தான். அதனால் நீங்கள் வந்து எதை எதை செய்யணும், எதை எதை செய்யக்கூடாது என்பதை பற்றி அதனால் இப்படி இருக்குது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் பொறுத்தளவில் இதையெல்லாம் நீங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடாத செடிகள், வளர்முறைகள் இதெல்லாம் தெரிந்து கொடுக்க ஒரு விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ. எதை பேசினாலும் குறித்து வச்சுக்கணும். ஏன்னா குறித்து வச்சுக்கிட்டு இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இன்னும் நிறைய மரங்கள் செடிகளை பற்றி நாம் பார்ப்போம், சிந்திப்போம், வெற்றி பெறுவோம். நேயர்களே, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நான் ஃபோன் மூலியமாக சொல்கிறேன். அதே போல் இறப்பு அடப்பு சம்பந்தமான விஷயங்களை பகிர்ந்துக்கிற பொழுது கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் எல்லாத்தையும் அனுப்பிட்டு எனக்கு குருதட்சணை கொடுக்கணும். உங்கள் வீட்டுக்கு vastu shastra பார்க்கணும் அப்படின்னா அதுபோல் என்னன்னு கேட்டிங்கன்னா அதற்குரிய நான் நேரில் வந்து பார்க்கலாம். அது கொஞ்சம் வந்து போகிற செலவுகள் எக்ஸ்பென்சன்ஸ் கூட இருக்கிறதுனால வீட்டோட பிளானை நீங்கள் வரைஞ்சிட்டு அளவுகள்லாம் குறிச்சிட்டு வீட்டினுடைய மெஷர்மெண்ட்டையும் வீடியோ ஃபுட்டேஜும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா அது ஒரு நார்மல் ஃபீஸோடு உங்களுக்கு நான் சர்வீஸ் பண்ணலாம்.